நாளை மறுநாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்ல பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சென்னை கோயம்பேட்டிலிருந்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, கோயம்பேட்டிலிருந்து எத்தனை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன பொங்கல் பண்டிகையொட்டி? அங்கு கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது?
பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லும் வகையில் வந்து நேற்று முதல் நாளை வரை வந்து மூன்று நாட்களுக்கு சிறப்பு பேருந்து இயக்கப்படும் என்று ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் இரண்டாவது நாளான இன்றும் வந்து சென்னையிலிருந்து தங்களது சொந்த ஊருக்கு செல்ல பொதுமக்கள் ஏராளமானோர் தற்போது நாம் இருக்கக்கூடிய சென்னை இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகள் தான் பார்த்து வருகிறோம். குறிப்பாக நேற்றை விட இன்று பொதுமக்களின் கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் இருந்து தங்களது சொந்த ஊருக்கு செல்வதற்காக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பேருந்துகளை பொறுத்தவரையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயங்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனை தவிர்த்து மற்ற முன்பதிவு மற்றும் முன்பதிவு இல்லாத அனைத்து மண்டலங்களைச் சேர்ந்த பேருந்துகளும் சென்னை கோயம்பேட்டிலிருந்து இயங்கும் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் தற்பொழுது சொந்த ஊருக்கு செல்ல பொதுமக்கள் ஆர்வத்துடன் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை பொறுத்தவரை வழக்கமாக சென்னையில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி நூறு வழக்கமான பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் அதனுடன் இன்று மட்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பேருந்துகள் தான் தற்போது வந்து இயக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு முன்பதிவு மற்றும் முன்பதிவு இல்லாத பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் கிடைக்கும் வகையில் தற்போது ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் பொதுமக்கள் இந்த பேருந்துகளை எளிதாக கண்டுபிடிக்கும் வகையில் இந்த ஆண்டு புது முயற்சியாக சென்னை கோயம்பேட்டிலிருந்து தகவல் பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அதில் பேருந்துடைய எண் மற்றும் புறப்படும் நேரம் ஆகியவை கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் நடத்துனரின் பெயர் மற்றும் அவருடைய அலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளதால் பேருந்தை கண்டுபிடிப்பதில் பொதுமக்களுக்கு எளிதாக வந்து இந்த வாய்ப்பு வந்து அமைக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தரப்பிலும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதுபோல ஹெல்ப் டெஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த சேவை மையமும் பொதுமக்களுக்காக இங்கு அமைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் பொதுமக்கள் எளிதான வகையில் தற்போது பேருந்துகளை கண்டுபிடிக்க உதவியாக இருக்கிறது. பேருந்துகளின் இயக்கம் தொடர்பாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட பேசலாம். சார், இப்போ இந்த சிறப்பு பேருந்துகள் விட்டுருக்காங்க கோயம்பேட்டிலேருந்து வெளி சொந்த ஊர் போகிறதுக்கு, ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது?
ஆ நல்லாவே இருக்குது சார். முன்ன வாட்டியோட இந்த வாட்டி வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து அங்கங்கே வந்து பேருந்து நிலையம் போட்டிருக்கிறதால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் மக்கள் வந்து நல்லா பயணிக்கக்கூடிய வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கோயம்பேடு அப்புறம் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற கிளாம்பாக்கம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது முன்ன வாட்டிலாம் வரும்போது ஹெவி ரஷ்ஷாக இருக்கும். இந்த வாட்டி வந்து கூட்டம் கம்மியாக நல்லாவே இருக்குது இந்த வாட்டி.
இப்போ அந்த பார்த்தீங்கன்னா அந்த முன்பதிவு செய்யாத பஸ்ஸு அந்த மாதிரி வந்து இப்போ பஸ்ஸுகளை க கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த வருஷம் என்னென்ன ஏற்பாடு எப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு பயனை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த வாட்டி வந்து எக்ஸ்ட்ரா பஸ் வேறு விட்டுருக்கேன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. முன் ரிசர்வ் பின் ரிசர்வ் அன்ரிசர்வ்லாம் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாமே தான் ஈஸியாக இருக்குது.
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் வந்து போதுமான அளவு முன்பதிவு பேருந்துகள், அதே போல் முன்பதிவு செய்யாத பயணிகள் வந்தாலும் அவர்களுக்கு பேருந்துகளை இயக்குவதற்கும் தற்போது போக்குவரத்து துறை சார்பிலிருந்து முழுமையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பொதுமக்கள் வேறு பகுதிகளிலிருந்து இந்த பேருந்து நிலையத்துக்கு வருவதற்கும் இணைப்பு பேருந்துகளுமே போதுமான அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.